வரணும் எழுதுவா.
பொண்ணு சொல்ல இங்க நின்னு
வாடா.
இல்ல இந்த போட் ஏதாவது நிக்குதுன்ற.
ஏதாவது நிக்குது.
என் சூத்து ஒரு பக்கமும் ராஜகுமார் சூத்து ஒரு பக்கமும் தான் நிக்கிறதுனால தான் போட் நிக்குது.
இல்ல சாஞ்சி போயிடுமா?
உளுந்து போயிட்டு என்னைக்கோ.
நான் ஆளுமா குடிநோடி தானே வெட்டுகிறோம்.
ஆஹா, எங்க சூத்து பலத்துல தான் நிக்குது.
சூத்து பழத்துல தான். ஆமாமா, உங்க சூத்து மாதிரி யாரும் வராது.
போய் நிக்கலாம், நமக்கு என்ன போய் கிடக்குது? அண்டா வந்தா தர்ம இல்ல, நீ அடிக்கிறோன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் தயாரா நின்னுக்குவேன். அதே விட்டு முன்ன பின்ன தெரியாது, எக்கு திப்பு தெரியாது வந்து அடிக்கிறியே.
இங்க பாரு, ஓடுற நாயை கண்டாதான் முடுக்கிற நாயை கேட்போம்.
ஆ ஆ ஆ
அதே திரும்பி நிக்கிறா. அது நீ சொல்லிட்டு அடிச்சா டேஸ்ட் வருமா? தெரியாது.
ஏப்பா
யாரா கம்பெனி இருக்கு, நீங்க திக்கல் பண்ணிடாதீங்க. ஏமானுக்கும் போது அப்படியே அடிச்சிடணும்.
ஆ
நல்லா இருக்கும் போது அடிச்சா டேஸ்ட் வருமா?
ஓஹோ,
வா மாமா, நான் படுத்துக்கிறேன், நீ பண்ணுனா நல்லா இருக்குமா?
ஓ வல்கடாயம் பண்ணி.
வலுகா அப்படியே திருட்டு வாங்கல தெரியாத திருட்டு வாங்கல பரிசு எவ்வளவு டேஸ்ட், அதே கேட்டுனா நல்லா இருக்குமா?
ஆ ஆஹா, சரி சரி.
அது மாதிரி தான்.
தங்கமையும் ஏறுவான்
ஐ செல்லம், ஐ செல்லம்,
ஆ சொல்லுங்க.
ஏன் இப்ப மூஞ்சி அப்படி போயிடுச்சு?
இல்ல வந்த உடனே என்னம்மா ஏதுன்னு கேட்டிருந்தா கூட ஒரு பதில் சொல்லிக்கலாம். சும்மா செல்லன்ற.
செல்லன்னு பாசமா கூப்பிட்டான்.
ஓ சரி சரி. ஆ சொல்லுங்க.
உன்னை பார்த்ததும் கம்முனுடா டேய், எங்க தம்பி,
யாரு அது? நீ மட்டும் தானே இருக்கிற?
எங்க தம்பி வார்த்தைதான் அவன் சரியான அட்டகாசம்.
யாரு? ஆ
இது மாதிரி வயசு பொண்ணுங்களை கண்டாவே அவனுக்கு ஆவறது இல்ல.
ஆ யாரு
எங்க தம்பி டேய் கம்முனு ரெடி பண்றா, கொஞ்ச நேரம் இரு.
தெர்றாரு?
டேய் கம்முனு கம்முனு.
பொட்டிக்கார தெர்றாரு, மோளக்கார தெர்றாரு.
மல்லார் கேட்கிறாரு, பக்கம் ஒரு மல்லார் கேட்கிறாரு.
அவசரமா கடிவாளு. தம்பி ஒரே அவசரம்.
ஆனா உங்க தம்பியை காணுமே.
ஆ?
உங்க தம்பியை காணுமே.
நிக்கிறாமா? என் தம்பி பண்ற வேலை
யாரும் பண்ண முடியாது.
ஒரு நாளைக்கு 200 ரூபாய் செலவு.
எதுக்கு?
உங்க மாதிரி வயசு பொண்ணுங்களை பார்த்தா போதும்.
என்ன ஆச்சுப்பா? கம்முன்னு தான் இருந்தியா?
யாப்பா சாக மாட்டாத காலத்துல ஓலை வந்து மாட்ட மாதிரி நீ ஒரு பக்கம், நாங்க தான் இங்க இது நீ உனக்கு என்னயா வேணுமா? கூட்டு பாரியா? நிறைய இருக்குது உள்ள அனுப்பி வைக்கிற, வேணா சொல்லு. 1500.
ஒண்ணும் இல்ல சாமி. ஏப்பா, கிட்ட வந்து பேசுறா சாமி, நான் ஆசானிக்கு கொஞ்சம் தூரம் நில்லப்பான்னு.
ஆ. ஆ.
இது ஒரு தப்பா போச்சு.
நீ காசு கொடுத்து சாராயம் குடிக்க தேவையில்ல, அவங்கள ரெண்டு பேர் வந்தா போதும். எனக்கு இங்க 300 ரூபாய் போதை போதையா இருக்கிச்சு.
அந்த வாசலே போதே இருக்கு. சரியா போச்சு.
ஆ, எங்க தம்பி.
என்ன 200 ரூபாய் செலவு பண்ற?
அம்மா, உங்க மாதிரி வயசு புள்ளைங்களை பார்த்தா போதும்.
ஆ.
ஜட்டி கிழிச்சு போடுறோம். 200 ரூபாய் ஒரு ஜட்டி.
ஜட்டி கிழிக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய பையன்.
சரியான கோபக்காரன்.
ஆ.
வயசு புள்ளைங்கள ஒரு நாளைக்கு அஞ்சு புள்ளைங்களை பார்த்தா கூட அஞ்சு ஜட்டி போயிடுது.
ஏப்பா, அவன் பேர் என்ன?
1000 ரூபாய். ஆ? அவன் பேர் தடி பேர் தாண்டவராயம்.
ஆ?
எனக்கு சம்பளமே வருது 650. 650.
இன்னும் 600 ரூபாய், இன்னும் 400 ரூபாய் கடன் வாங்கினேன் மேடம்.
ஆ?
அஞ்சு ஜட்டிக்கு என்னடா ஆச்சு?
1000 ரூபாய்.
1000 ரூபாயா?
ஆ.
அஞ்சு ஜட்டிக்கு 1000.
ஆ.
மீதி காசு
சரி, எனக்கு
வாத்தியார் 100 ரூபாய், மேனேஜர் 100 ரூபாய், மேனேஜர் 100 ரூபாய், ராஜ்குமார் 100 ரூபாய்.
கேளுடா.
400 ரூபாய் எக்ஸ்ட்ரா.
அவங்களுக்கெல்லாம் சம்பளம் போச்சு, ஜட்டி போச்சுன்னு கவலை.
ஆ.
எனக்கு இன்னொரு கவலை.
என்னாச்சு?
நீ அந்த கருப்பா இருக்கிற, உன் தம்பி அந்த காராக்குவான்.
ஏமா?
உன் தம்பி என்ன கலர்ல இருக்கிறான் சொல்லு.
உனக்கு இது தெரியாதா?
தெரியாது.
தார் ரோடே எங்களை பார்த்தா போட்டாங்க.
நான் உன்னை பார்க்கட்டும்.
ஆ.
உன் தம்பி என்ன கலர்ல இருக்கிறான் தான் கேக்குறது. சிகப்பாக்குறானா? உன்ன மாதிரி கருப்பாக்குறானா?
எங்க தம்பிலாம் ஒச்சம் ஒசரம் கிடையாது. அப்படி கண்ணு கரேன்னு நாகப்பழத்தை பார்த்தா பார்க்க தேவையில்லைன்னு வச்சுக்கோ.
நாகப்பழம் அம்புட்டு சிவப்பா?
சிவப்பு, நாகப்பழம் சிவப்பாட்டு அப்படி மினு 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 இருக்கும்.
நீ பாக்குறதுக்கு மேல பாக்குறதுக்கு தாடி தாடிமா சொர சொர சொரன்னு கிடக்குற. உன் தம்பி அப்படிதாங்கிறானா?
அப்படியே நாகப்பழம் மாட்டு மினு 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 செவேன்னு இருக்கும்.
நாகப்பழத்தை கருப்புன்றாங்க. செவேருக்கு பழத்தை போடுறாங்கன்னு சொல்றாங்க. அது அவன் செவப்பாமா?
ஆ.
அந்த மாதிரி சிவப்பு என் தம்பி.
ஸ்கூல் படிக்கிறானா இல்லையா?
அவன் ஸ்கூலுக்குலாம் போற வேலை கிடையாது.
வேற என்ன வேலை?
அவனுக்கு வீட்லயே உட்காந்து பாக்குற வேலை தான்.
மொத்தம் என்ன மாதிரி வர ஆளுங்களை பார்த்துன்னு ஜட்டி கிழிக்கிற வேலை தான்.
கிணறு வெட்டுற வேலைமோ.
ஓஹோ.
கிணறு வெட்டுற வேலை.
ஆ.
ஆமா.
எத்தனை மெட்டு வெட்டுவான் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு எப்படி ஒரு மூணு நாலு மெட்டு வெட்டிடுவான்.
ஆ, அப்ப பரவாயில்லையா?
ஆ. கூட பிறந்தவன் மூணு ஆளு.
சரிங்க.
நான் நெட்டியும்.
ஆ.
எங்க தம்பி குட்டியும்.
ஆ.
ரெண்டு உருண்டையும்.
சரி, சரி.
ரெண்டு பேரும் கிணத்து கருமாலே காவலுக்கு போவாங்க.
ஆ.
ஒருத்தருக்கு கிணறு வெட்டுவான்.
ஆ.
நான் மேல நின்னு பாக்குறது.
நீ இப்படியே பேசி இருக்க, காத்தால மூஞ்சி கூட